அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் ராமச்சந்திரன், இது உங்கள் Ramsan academy. ஸோ நண்பர்களே, நம்ம பாருங்கள், ஒரு பக்கம் டிஎன்பிஎஸ்சி குரூப் 4க்கு ஒரு பக்கம் டெஸ்ட் போயிட்டுருக்குங்க. ஸோ அதுக்கப்புறம் நம்ம யூஜிடிஆர்பிக்கு வந்து பார்த்தா நம்ம தமிழ் எலிஜிபிலிட்டி டெஸ்ட்டுக்கு வந்து பார்த்தா நம்ம வீடியோஸ் போட்டிருந்தோம், நிறைய விஷயங்கள் நம்ம சொல்லியிருந்தோம். ஓகேங்களா? இப்போ இந்த யூஜிடிஆர்பி முடிஞ்சிச்சிங்க இல்லையா, அதில் தமிழ் தகுதி தேர்வு நடத்தினாங்களே, இந்த தமிழ் தகுதி தேர்வில் எந்தெந்த கொஸ்டின் எந்தெந்த புக்கிலேருந்து கேட்டிருக்காங்க, எந்த ஏரியாலேருந்து கேட்டிருக்காங்க அப்படின்றத நம்ம என்ன பண்ண போகிறோம் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். ஸோ கிட்டத்தட்ட ஒரு ஒரு வீடியோ ஒரு 5 கொஸ்டினாக பார்த்து நம்ம அதுக்கான எக்ஸ்ப்ளனேஷன் பார்த்தா நம்மளுக்கு என்ன ஆகும், இன்னும் கிளியராக இருக்கும். ஓகேங்களா? சரி, இந்த வீடியோவில் ஒரு 5 கொஸ்டின் பார்க்க போகிறோங்க. இந்த வீடியோவில் முக்கியமாக நம்ம பார்க்க போகிறது ஒரே பக்கத்துலேருந்து 2 கொஸ்டின் கேட்டிருக்காங்க. ஒரே பக்கத்துலேருந்து ரெண்டு ரெண்டு கொஸ்டின் கேட்டிருக்காங்க. அதுதான் எது எதுன்றதை நம்ம என்ன பண்ண போகிறோம் பார்க்க போகிறோம். ஸோ வாங்க இந்த வீடியோக்குள்ளே போகலாம். அதுக்கு முன்னால் நம்ம சேனலுக்கு என்ன புதுசாக வந்தால் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிங்க, கூடவே பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனை கிளிக் பண்ணி நோட்டிஃபிகேஷன் ஆல் அப்படின்றதையும் கொடுங்க. அப்போ தான் நம்ம போடுற வீடியோஸ் உடனடியாக உங்களுக்கு வந்துட்டு இருக்கும். ஸோ அது இல்லாமல் நம்ம தனி டெஸ்ட் குரூப் வச்சுட்ருக்கோம், அதுக்கான லிங்க் டிஸ்கிரிப்ஷன் இருக்குது, நீங்கள் அந்த லிங்க்கில் ஜாயின் பண்ணிக்கலாம். சரி, ஃபஸ்ட்டு நம்ம பார்க்க போகிறது ஃபஸ்ட்டு கேள்வி பாருங்கள். தமிழ் எலிஜிபிலிட்டி டெஸ்ட்டில் கேட்கப்பட்ட முதல் கேள்வி. ஓகேங்களா? ஸோ அசைகள், அதுக்கான வாய்ப்பாடுகள் தான் வந்து கேட்டிருந்தாங்க. சரிங்களா? இது எந்த புக்கில் இருக்குன்னு பார்த்தீங்கன்னா 10th புக்கில் 196வது பக்கத்தில் இருக்குங்க. 10th புக்கில் 196வது பக்கம் நீங்கள் எடுத்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து தெரியும். 196வது பக்கத்தில் வந்து இருக்கக்கூடிய அந்த இயல் 8ல் 196வது பக்கத்தில் இருக்கும். ஓகேங்களா? ஸோ அப்படியே உங்களுக்கு நான் காட்டுறேன் பாருங்கள். 196வது பக்கம் இந்த இருக்க பாருங்கள், தான் 196வது பக்கம். இங்கே பாருங்கள். ஸோ ஓரசை சீர் மூவாசை சீர்னு சொல்லிட்டு கொடுத்துருக்காங்க. இதில் இருந்தாங்க இந்த கொஸ்டின் வந்து கேட்கப்பட்டிருக்கு. ஓகேங்களா? ஸோ நேர் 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 தேமாங்காய், நிறை நேர் நேர் புளிமாங்காய், நிறை நிறை நேர் கருவிலங்காய், நேர் நிறை நேர் கூவிலங்காய். ஓகேங்களா? அப்போ என்ன பண்ணியிருக்காங்க, நீங்கள் ஒன்றும் இல்லைங்க, நீங்கள் வந்து நிறையில் முடிஞ்சால் கனின்னு வரும், நேரில் முடிஞ்சால் காயின்னு வரும். சின்னதாக இந்த ஒரு க்ளூவேர்டு வச்சிருந்தா கூட நீங்கள் என்ன பண்ணியிருக்கலாம், இதுக்கான ஆப்ஷன்ஸ் எடுக்க நீங்கள் ட்ரை பண்ணியிருக்கலாம். ஓகேங்களா? அப்போ நிறையில் முடிஞ்சால் நான் வரும், கனின்னு வரும், நேரில் முடிஞ்சால் காயின்னு வரும். ஓகேங்களா? ஸோ இதுதான் வந்து பேசிக்கான கான்செப்ட். சரிங்களா? அப்போ ஃபஸ்ட்டு கொஸ்டின் பாருங்கள், இங்கே பாருங்கள் என்ன கேட்டிருக்காங்க. நேர் நேர் நிறை, அப்புறம் நிறை நிறை நேர். ஓகேங்களா? பாருங்கள், நேர் நேர் நிறைன்னு கேட்டிருக்காங்க. நிறையில் முடிஞ்சாலே என்னன்னு வரும், கனின்னு வரும்னு சொல்லியிருக்கேன். இங்கே ரெண்டே ரெண்டு கனி தாங்க கொடுக்கப்பட்டிருக்கு, கூவிலங்கனி தேமாங்கனி. ஸோ ரெண்டு கனி தான் இங்கே கொடுத்துருக்காங்க. அப்போது நேர் நேர் நிறை, நேர் நேர் நிறைன்றது தேமாங்கனியாக இருக்கணும், இல்லைனா கூவிலங்கனியாக இருக்கணும். அப்போ ரெண்டாக இருக்கணும், அப்படி இல்லைன்னா மூணாக இருக்கணும். ஓகேங்களா? இங்கே பாருங்கள். ஸோ ரெண்டுன்ற ஆப்ஷன் வரவே இல்லை எங்கேயுமே. அப்போ மூணுன்ற ஆப்ஷன் மட்டும்தான் வந்திருக்கு. ஓகேங்களா? அப்போ மூணுன்னு வந்ததால் அப்போ இதுக்கு மூணுன்றது கன்ஃபார்ம் ஆயிடுச்சுங்க. கன்ஃபார்ம் ஆயிடுச்சா? இப்போ பாருங்கள், அடுத்து நிறை நிறை நேர். ஸோ நிறை நிறை நேர் அப்படின்றது வந்து பார்த்தீங்கன்னா காயாக தான் இருக்கணும். எதுக்கு ஏதோ ஒரு ஏன்னா நேரில் முடிஞ்சதால் அது என்னவாக இருக்கும், காயாக தான் இருக்கணும். ஸோ நிறை நிறை நேர் அப்படின்றது வந்து பார்த்தீங்கன்னா கருவிலங்காய் அப்படின்னு வருங்க. ஓகேங்களா? என்னன்னு வரும், கருவிலங்காய் அப்படின்னு வரும். இங்கே பாருங்கள், ஸோ 2 வரத்துக்கு வாய்ப்பே இல்லை, ஏன்னா கனின்னு வந்துச்சு. அப்போ இந்த ஆப்ஷன் இருக்கிறதுக்கு வாய்ப்பே இல்லை. இது முதல்ல வெளியே போயிடுச்சு, ஆப்ஷன் இல்லைன்னு. அடுத்து 1 வந்து பார்த்தீங்கன்னா புளிமாங்காய், அடுத்து வந்து கருவிலங்காய். ஓகேங்களா? அப்போ எது வரும்? 4. ரெண்டு ஆப்ஷனில் 4 கொடுத்துருக்காங்க பாருங்கள். அப்போது கருவிலங்காய். சரிங்களா? அடுத்து ஈ பார்க்கலாம் பாருங்கள். நிறை நேர் நேர் பாருங்கள், மறுபடியும் அது நிறை நேர் நேர், மறுபடியும் நேரில் தான் முடியுது. அப்போ இதுவும் என்னவாக தான் இருக்கணும்? இதுவும் காயாக தான் இருக்கணும். அப்போ 1 என்னவாக இருக்கணும்? புளிமாங்காயாக இருக்கணும், அப்படின்னா தேமாங்காயாக இருக்கணும். அப்போ நம்ம கண்டுபிடிச்சிட்டோம், இது ரெண்டுத்துல தான் ஏதோ ஒன்று ஆன்சராக வரப்போகுதுன்னு கண்டுபிடிச்சிட்டோம். இது ரெண்டுத்தையும் நம்ம டெலீட் பண்ணிட்டோம். ஓகேங்களா? அப்போ பாருங்கள், 1 2ஆக இருக்கணும், அப்படின்னா 1ஆக இருக்கணும். ஓகேங்களா? 2 1 இங்கே போய் பாருங்கள், கனின்னு வந்துச்சுங்க. நேர்னு முடிஞ்சாலே என்ன வராது? கனின்னு வராது. அப்போ என்னவாக தான் இருக்கணும்? ஒன்றா தான் இருக்கணும். ஓகேங்களா? அப்போ நிறை நேர் நேர் புளிமாங்காய். அப்போ எங்கே வருது பாருங்கள், 1 டியில் வருது பாருங்கள். அவ்வளோதாங்க. நமக்கு இந்த சின்ன கான்செப்ட் தெரிஞ்சிருந்தாலே நம்ம அதை வச்சு இந்த கொஸ்டினுக்கான ஆன்சர் நம்ம எடுத்துகிட்டு இருக்கலாம். நிறைய இருந்தால் கனி, நேராக இருந்தால் காய். இந்த ஷார்ட்கட் ஞாபகம் வச்சுங்க. கனிலாம் வந்து நிறைய தான் இருக்கும், காயெலாம் வந்து நம்மளுக்கு நேராக தான் இருக்கும். ஓகேங்களா? அப்போ மரத்துலேருந்து நம்ம ஒரு காயை நேராக தான் பறிப்போம் அப்படின்னு ஞாபகம் வச்சுங்க. ஸோ இந்த ஷார்ட்கட் இருந்தாலே நம்ம என்ன பண்ணிருக்கலாம், இதுக்கான ஆன்சர் நம்ம எடுத்துகிட்டு இருக்கலாம். ஓகேங்களா? அப்போ இதுக்கான ஆன்சர் என்ன வருங்க? டி தாங்க வரும். அப்புறம் லாஸ்ட் ஆப்ஷன் பார்த்துலாம் பாருங்க, நேர் நிறை நிறை. ஸோ நேர் நிறை நிறை. ஸோ நிறையில முடிஞ்சாலே அது கனியாக தான் இருக்கும். அப்போ என்னவாக இருக்கணும்? ஒன்று கூவிலங்கனியாக இருக்கணும், இல்லைன்னா தேமாங்கனியாக இருக்கணும். அப்போ ஏற்கனவே நம்ம தேமாங்கனின்றதை கண்டுபிடிச்சிட்டோம். அப்போ இது என்னது தாங்க? கூவிலங்கனி தாங்க. ஓகேங்களா? அப்போது 2 எங்கே வருது பாருங்கள், டியில் வருது பாருங்கள். ஓகேங்களா? இன்னமும் இப்படி எடுத்துருக்கலாம் பாருங்கள். ஃபஸ்ட்டே நம்ம என்ன பண்ணிட்டோம், நேர் நேர் நிறை, நேர் நேர் நிறைன்றது வந்து பார்த்தீங்கன்னா தேமாங்கனி அப்படின்னு கண்டுபிடிச்சிட்டோம். ஏன் அப்படின்னா இங்கே பாருங்கள், எல்லாத்துலேயுமே 3 3 3 கொடுத்துட்டாங்க, 4. ஏன்னா நிறையில காய் வராது, காய் வராதுன்றதுனால 4 வரத்துக்கு ஆப்ஷனே கிடையாதுங்க. ஓகேங்களா? அப்போ இது மூணுத்துல தான் ஏதோ ஒன்று. அப்போ ஆல்ரெடி தேமாங்கனி ஆக்க ஆப்ஷனாக போயிட்டதால் இருக்கிறது இன்னும் ஒரே ஒரு கனி மட்டும்தான். அப்போ அது எங்கே வரும்? மறுபடியும் நிறைய எங்கே முடியுது பாருங்கள், ஈயில் முடியுது பாருங்கள். அப்போ இதுக்கு தான் வரும். அப்போது இதுக்கு வந்து என்ன வரணும்? 3, இதுக்கு வந்து 2. அப்போது 3 2 எங்கே வரா போல் இருக்குது பாருங்கள், 3 2. ஓகேங்களா? அப்போ சிம்பிளாக இதை வச்சு கூட என்ன பண்ணிட்டு போயிட்டு இருக்கலாம், ஆன்சர் எடுத்துகிட்டு போயிட்டே இருக்கலாம். ஓகேங்களா? அப்போ சின்ன விஷயம் தான், அது தெரிஞ்சிருந்தாலும் நம்மளுக்கு ஆன்சர் எடுத்துகிட்டு இருக்கலாம். அப்போ இதுக்கான ஆன்சர் டிங்க. ஓகேங்களா? இப்போ இதே ஃபஸ்ட் கொஸ்டின் பார்த்தோம் இல்லைங்களா, இதே பக்கத்தில் இருந்து என்ன பண்ணியிருக்காங்க, இன்னொரு கொஸ்டினும் கேட்டிருக்காங்க. ஓகேங்களா? ஸோ 19வது கொஸ்டின் இதே பக்கத்துல இருந்து கேட்டிருக்காங்க. இது வந்து பார்த்தீங்கன்னா கொஸ்டின் நம்பர் சேஞ்ச் ஆயிருக்குங்க. ஓகேங்களா? ஏன்னா A type, B type, C type, D type question மாறதுனால வந்து அந்த கொஸ்டின் நம்பர் சேஞ்ச் ஆயிருக்கும். ஸோ கேட்ட கொஸ்டின் வந்துன்னா துள்ளாத சீர்கள் தாழ்வாக வரும் யாப்பின் ஓசை எது? ஓகேங்களா? ஸோ அதே பக்கம் தாங்க, இங்கே பாருங்கள், அதே பக்கத்தில் இதை இப்போ பார்த்தோமா நம்ம மூவசை சீரில் இங்கே பாருங்கள், மேலே இதை பாருங்கள், யாப்போசை தரும் பாவோசை அப்படின்னு. இங்கே பாருங்கள், தூங்கலோசை சீர்தோறும் துள்ளாது தூங்கி வரும் ஓசை, அதாவது தாழ்ந்தே வருவது. இதை கொடுத்துட்டாங்க பாருங்கள், தாழ்ந்தே வரும் ஓசை தானே ஓசை, தூங்கல் ஓசை. ஸோ தூங்கல் ஓசை வந்து பார்த்தோன்னா எந்த பாக்குரியது நம்ம பார்த்துருக்கோம்?
தூங்கல் ஓசை வந்து பார்த்தீங்கன்னா வஞ்சிப்பாக்குரியது. தூங்கல் ஓசை எந்த பாக்குரியது? வஞ்சிப்பாக்குரியது. ஓகேங்களா? அப்போ இங்கே எது ஆன்சர் வரும் பாருங்க, தூங்கல் ஓசை வந்து பார்த்தீங்கன்னா வஞ்சிப்பா. அப்போ ஒரே பக்கத்துலேருந்து 2 கொஸ்டின் பாருங்கள். 10th book 196வது பக்கத்துலேருந்தே 2 கொஸ்டின் வந்து கேட்டிருக்காங்க. இதில் என்ன சிறப்புனா இந்த 2 கொஸ்டினுக்குமே வந்து பார்த்தீங்கன்னா 2 2 மார்க்குங்க, 4 மார்க் ஒரே பக்கத்துலேருந்து. ஏன்னா ஃபஸ்ட்டு 20 கொஸ்டினுக்கு 2 மார்க் கொடுக்குறாங்க, அடுத்த 10 கொஸ்டினுக்கு ஒரு ஒரு மார்க் கொடுக்குறாங்க இல்லையா? அப்போ ஃபஸ்ட்டு 2 கொஸ்டினுக்கு 2 மார்க், அடுத்த 19 கொஸ்டினுக்கு 2 மார்க். ஓகேங்களா? அப்போ 2 2 மார்க் வந்து இது அமைஞ்சிச்சு. அடுத்து நம்ம பார்க்க போகிறது 28வது கொஸ்டின். ஜெயகாந்தன் படைப்புகளில் திரைப்படமான படைப்பு எது? இது ஏன் கொடுத்துருக்கு? ஏன்னா 28வது கொஸ்டின் ஜம்ப் ஆயிருக்குன்னு பார்த்தீங்கன்னா இதுவும் ஒரே பக்கத்துலேருந்து 2 கொஸ்டின் கேட்டிருக்காங்க. அது எதுன்னு பார்க்கலாம் பாருங்கள். ஸோ பேஜ் நம்பர் 206ங்க. 10th புக்கில் பேஜ் நம்பர் 206 எடுத்தீங்க அப்படின்னு வச்சு பார்த்தீங்கன்னா இது வந்து பார்த்தீங்கன்னா இயல். ஸோ 206இல் இந்த ஜெயகாந்தனை பற்றி வந்து பார்த்தீங்கன்னா இயல் 9ல் ஜெயகாந்தனை பற்றி வந்து சொல்லியிருப்பாங்க. ஓகேங்களா? ஸோ அவர் வந்து இயன்ற முத்துகளில் சில எழுதிய நூல்கள் அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா சொல்லியிருப்பாங்க. பாருங்களேன், இப்போ இங்கே கொடுக்குறேன் பாருங்களேன். இதை பாருங்கள், ஒரே பக்கம் தாங்க. பேஜ் நம்பர் 206இல் ஒரே பக்கம். இந்த ஒரு கட்டத்துலேருந்தே 2 கொஸ்டின் வந்து எடுத்துட்டாங்க. அவ்வளோதாங்க, இதுலேருந்தே எடுத்துட்டாங்க 2 கொஸ்டின். இது மட்டும்தாங்க. ஓகேங்களா? என்ன பார்க்கலாம் பாருங்கள். இதோ இது இந்த சிறுகதை தொகுப்பு, குறும்புதினம், புதினங்கள். இங்கே அவரோட திரைப்படமான படைப்புகள், இது ரெண்டுத்துலேருந்து தான் கேட்டிருக்காங்க. சரி, ஃபஸ்ட்டு கொஸ்டின் நம்ம பார்த்துட்டு வந்துடலாம் பாருங்கள். ஃபஸ்ட் கொஸ்டின் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா அவருடைய ஜெயகாந்தனின் படைப்புகளில் திரைப்படமான படைப்பு எது? இங்கே பாருங்கள் என்னென்ன கொடுத்துருக்காங்க. குருபீடம், ஒரு புடி சோறு, இன்னும் ஒரு பெண்ணின் கதை, ஊருக்கு 100 பேர். ஓகேங்களா? இங்கே அப்படியே வந்து பார்க்கலாம் பாருங்கள். திரைப்படமான படங்கள் எது பாருங்கள். சில நேரங்கள் சில மனிதர்கள் ஆப்ஷன் இல்லை. ஒரு நடிகை நாடகம் பார்க்குறார் ஆப்ஷன் இல்லை. ஊருக்கு 100 பேர், ஊருக்கு 100 பேர் தாங்க ஆப்ஷனில் இருக்குது. ஓகேங்களா? அப்போ இதுக்கான ஆன்சர் என்னன்னு பார்த்தீங்கன்னா ஊருக்கு 100 பேர். ஓகேங்களா? அப்போ ஊருக்கு 100 பேர் அப்படின்றது தான் இதுக்கான சரியான ஆன்சர். ஏ தான் இதுக்கான சரியான ஆன்சர். ஓகேங்களா? 10th புக்கில் 206வது பக்கத்தில் இருக்குது. அடுத்த கொஸ்டின் பாருங்கள். இதே இதுலேயே பாருங்கள், சிறுகதை தொகுப்பு இனிப்பும் கரிப்பும். ஆமாங்க, நீங்கள் அங்கே பார்த்தீங்கன்னா சிறுகதை தொகுப்பு இனிப்பும் கரிப்பும் இருக்கும், கரெக்டு தான். புதிய வார்ப்புகள் கொடுத்துருப்பாங்க நாவல். ஓகேங்களா? புதிய வார்ப்புகளும் சிறுகதை தாங்க. புதிய வார்ப்புகளும் சிறுகதை தான். ஓகேங்களா? ஸோ பிரளயம் குறுபுதினம் கரெக்டு தான். உன்னை போல் ஒருவன் புதினம் கரெக்டு தான். இதில் எது தவறாக இருக்குடானா பி தான் தவறு. ஓகேங்களா? இதுக்கான ஆன்சர் வந்து பிங்க. ஸோ நம்ம வாங்க பார்க்கலாம். அதே பக்கம் தான் இந்த பாருங்க, சிறுகதை தொகுப்பு. ஓகேங்களா? இனிப்பும் கரிப்பும் கரெக்டாக. ஆனால் புதிய வார்ப்புகள் என்னன்னு கொடுத்துருக்காங்க, நாவல்னு கொடுத்துருக்காங்க. அதுதாங்க தவறு. இங்கே பாருங்கள், குறும்புதினம், பிரளயம் குறும்புதினம், அது கரெக்டாக கொடுத்துருக்காங்க. அடுத்து பாருங்கள், உன்னை போல் ஒருவன் புதினம், இதுவும் கரெக்டாக கொடுத்துருக்காங்க. ஓகேங்களா? அப்போ இதில் எதிராக தவறாக இருக்குன்னு பார்த்தீங்கன்னா பி நாவல் புதிய வார்ப்புகள் தவறாக இருக்குது. புதிய வார்ப்புகள் வந்து பார்த்தீங்கன்னா சிறுகதை தொகுப்புன்னு வந்திருக்கணும். ஓகேங்களா? பாருங்கள், இதுவும் ஒரே பக்கத்துலேருந்து 2 கொஸ்டின், இதுவும் 10th book தான். ஓகேங்களா? அப்போ நம்ம 4 கொஸ்டின் பார்த்துருக்கோம். இப்போ நம்ம ஃபஸ்ட் கொஸ்டினுக்கு அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா செகண்ட் கொஸ்டின் பார்க்கலாம் பாருங்கள். சொற்களை ஒழுங்குபடுத்தி சொற்றொடராக்குதல். ஓகேங்களா? சொற்களை ஒழுங்குபடுத்தி சொற்றொடராக்குதல். மேக்ஸிமம் இதுக்கு எல்லாருக்குமே ஆன்சர் எடுத்துகிட்டு இருப்பாங்க. தமிழ் வந்து தெரிஞ்சவங்க எல்லாருமே இதுக்கு ஆன்சர் எடுத்துகிட்டு இருப்பாங்க. ஸோ வாழை இலைக்கு தமிழரிடம் உண்டு தனித்த பண்பாட்டில். ஓகேங்களா? இது கரெக்டான சொற்றொடரில் வந்து எங்கே இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா இது பாருங்கள், பேஜ் நம்பர் 52வது பக்கம். 10th book எடுத்தீங்கன்னு வச்சுங்களேன், 52ல் இந்த விருந்தோம்பலை பற்றி ஒரு பாடம் இருக்குங்க. விருந்து போற்றுறதும் அப்படின்னு ஒரு பாடம் இருக்கும். அதில் லாஸ்ட்டாக வந்தீங்கன்னா வாழை இலையில் விருந்து அப்படின்னு சொல்லிட்டு தெரிந்து கொள்வோம் அப்படின்னு கொடுத்துருப்பாங்க. ஓகேங்களா? தெரிந்து கொள்வோம் அப்படின்னு கொடுத்துருப்பாங்க. லாஸ்ட்டாக வந்தீங்கன்னா இந்த கொடுத்துருக்காங்க பாருங்கள், தெரிந்து கொள்வோம், பேஜ் நம்பர் 52ல் தெரிந்து கொள்வோம் அப்படின்னு கொடுத்துருப்பாங்க. தமிழர் பண்பாட்டில் வாழை இலைக்கு தனித்த இடம் உண்டு. அவ்வளோதாங்க. தமிழர் பண்பாட்டில் வாழை இலைக்கு தனித்த இடம் உண்டு. இது எங்கே இருக்குன்னு பார்க்கலாம் பாருங்கள். இந்த லைனில் தான் என்ன பண்ணியிருக்காங்க, அப்படியே தூக்கி மாற்றி மாற்றி கொடுத்துருக்காங்க. ஓகேங்களா? அப்போ தமிழர் பண்பாட்டில் வாழை இலைக்கு தனித்த இடம் உண்டு எங்கே இருக்குது பாருங்கள், சியில் இருக்குது பாருங்கள். சி தான் இதுக்கான ஆன்சர். ஓகேங்களா? ஸோ கைஸ், இப்போ நம்ம ஒரு 5 கொஸ்டின்ஸ் பார்த்துருக்கோம். 5 கொஸ்டின்ஸுமே எந்த புக்கிலேருந்து கேட்கப்பட்ட கொஸ்டின்? 10th புக்கிலேருந்து கேட்கப்பட்ட கொஸ்டின். ஓகேங்களா? அப்போது தமிழ் எலிஜிபிலிட்டி டெஸ்ட்டை பொறுத்தவரையிலும் 10th book ரொம்ப முக்கியங்க. இது மட்டும் இல்லைங்க, நம்ம இதுக்கப்புறம் பார்க்க போகிற கொஸ்டின் நிறைய கொஸ்டின் 10th புக்கிலேருந்து தான் எடுத்திருக்காங்க. ஓகேங்களா? ஸோ அது எங்கெங்கேருந்து எடுத்திருக்காங்க, எப்படி எடுத்திருக்காங்க, எப்படி கொடுத்துருக்காங்க அப்படின்றது எல்லாமே நம்ம அடுத்தடுத்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறோம். ஸோ கண்டிப்பாக இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். யூஸ்ஃபுல்லாக இருந்தால் லைக் பண்ணுங்கள் அண்ட் ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் கைஸ். கூடவே வந்து நம்ம சேனலையும் ஷேர் பண்ணுங்கள். Thank you guys. அடுத்த வீடியோவில் உங்களை நான் சந்திக்கிறேன்.